இந்த கவிதை நீங்கள் பங்கேற்க போகிற போட்டிகளில் உங்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. சுதந்திர தின கொண்டாட்டம். சுதந்திர காற்றெங்கும் தென்றலாக தவழுதே, சுரங்கள் எண் ஏழிருக்கும் இன்னிசை எங்கும் பரவுதே, சுகங்கள் காணா தியாகிகள் நெஞ்சம் அமைதி காணுதே, சுயராஜ்ய கனவுகள் நனவாகி மலருதே, சுந்தர மொழிகள் தேச பாடல்கள் இசைக்குதே, சுபமங்கள நிகழ்வுகள் நாடெங்கும் நிகழுதே, சுபமங்கள நிகழ்வுகள் நாடெங்கும் நிகழுதே, சுவை தரும் கலை நிகழ்ச்சி தேச பெருமை பேசுதே, சுத்தமான சேவை மனம் மனிதரிடை மலருதே, சுத்தமான சேவை மனம் மனிதரிடை மலருதே. சுப்பிரமணிய பாரதி கண்ட பாரத சமுதாயம் வாழ்கவே, சுப்பிரமணிய பாரதி கண்ட பாரத சமுதாயம் வாழ்கவே. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.